இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு மண்டல கால மகா கந்தசஷ்டி விரதத்தின் நாற்பத்தி இரண்டாவது நாள். தினம் ஒரு திருப்புகழ் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இப்போ பார்க்க இருக்கின்ற திருப்புகழ் மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்திற்கான திருப்புகழ் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஜாதகத்தில் பார்க்கும்போது சொல்லுவாங்க, மூன்று தலைமுறையாக நீங்கள் அந்த வீட்டில் இருக்கீங்க, மூன்று தலைமுறையாக இந்த சொத்தை அனுபவிக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த தோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய அற்புதமான திருப்புகழாக இருப்பது அருணகிரிநாத சுவாமிகள் திருத்தணியிலே உரைகின்ற முருகப்பெருமானை பற்றி பாடிய இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழுக்கு இது மட்டும் சிறப்பு கிடையாதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி வைக்கக்கூடிய அற்புதமான திருப்புகழ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அற்புதமான திருப்புகழ் எது அப்படின்னா, நினைத்தது எத்தனையில் தவறாமல், நிலைத்த புத்திதனை பிரியாமல், கனத்த தத்துவம் உற்று அழியாமல், கதித்த நித்திய சித்து அருள்வாயே, மனித்தர் பத்தர் தமக்கு எளியோனே, மதித்த முத்தமிழில் பெரியோனே, செனித்த புத்திரரிற் சிறியோனே, திருத்தணி பதியிற் பெருமாளே. இந்த திருப்புகழை யார் ஒருவர் தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வர்றாங்களோ அவங்க நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடு சொத்து ஆகியவை மூன்று தலைமுறைக்கு மேலே அனுபவித்து வந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எதுவுமே அவர்களை பாதிக்காது. முருகப்பெருமானுடைய அனுகிரகமானது பரிபூரணமாக அவர்களுக்கு கிடைத்து அவர்களை காத்து ரட்சிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஓம் சரவணபவ.